ஆதித்தன் உதயமாக இதோ அற்புதமான அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நாம் காண இருக்கின்றோம் எல்லோரும் முருகப்பெருமானுக்கு அரோஹரா என்கின்ற அந்த நாமத்தை கரமலர் கூப்பி உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி கடல் அலை என திரண்டிருக்க கூடிய பக்த கோடிகள் அனைவரும் முருகப்பெருமானை அந்த நாமங்களினால் சொல்லி மகிழலாம் வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு Hello டி அன்பனுக்குடவள் சீரலைவாய் கண்டை முருகனுக்கு சிங்காகுடி கந்தனுக்கு கதிர்ாம கந்தனு கே ரே பத்துமனை ஆண்டேப்பனுமரனு வேலனுக்கேரா கண்டபாடி தெய்வத்துக்கே ரோகரா சுப்பிரமணியனுக்கே ரோகரம் சுவாமிநாத மூர்த்தி ரோகரா கனப்பன் சுவாமி அமர குருவுக்கு ரோகரம் பரமகுருக்கு ரோகர விசாகனுக்கு ரோகர பாலசுப்ரமணியனுக்கு ரோகர குமார சுவாமிக்கு ரோகர பழனி பால கண்டாயிரம் we